வேதம் இறைவன் திருமேனி, சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மேலிற்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கண்ணாய் ஏழுலகும் கருத்தாய அருத்தமுமாய் பன்னார் இன்தமிழாய் பரமாய பரஞ்சுடரே மன்னார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. இனி யாரை நினைக்கேனே. இது ஈஸ்வரனின் திருவுருவமாகிய வேத வாசகம். வேதம் இறைவன் திருமேனி, சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. நாவுக்கு பெரியதாக உலகமில்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த வேத கலைவாணி நம் நாவில் இருக்கும்படி நம் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் இறைவனின் அப்பன் ஈசனின் எண்ணம். இந்த தேவார பாடலை எழுதியவர் சுந்தரர். சுந்தரர் யாருன்னா, ஒரு நாள் சிவபெருமான் கண்ணாடியை பார்த்து சுந்தரா வான்னு கூப்பிட்டாராம். கூப்பிட்டவுடன் ஒரு அழகான திருவுருவம் வந்துற்று. எப்பேற்பட்ட அழகுனா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்படி ஒரு பொழிவு. அந்த அறிவுக்கு ஒரு அழகு செய்தால் எப்படி இருக்கும், கேட்கவா வேணும்? அப்படி ஒரு அழகு வாய்ந்தவர் தான் சுந்தரர். அப்ப அவர் எழுதிய ஒரு தேவார பாடல் எப்படி இருக்கும்? சிவபெருமானுக்கு சுந்தரன் மீது ஒரு அளவு கடந்த பிரியம், சுந்தரருக்கும் அதைவிட அதிகமான பிரியம் ஈஸ்வரன் மீது. அதனால தன்னை தடுத்து ஆட்கொண்ட அந்த இறைவனை எப்படி போற்றி வர்ணித்துள்ளார் என்று இந்த பாடல் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். இதுதான் இறைவனை அறிவதற்கான வழி. நிறைய பேருக்கு இறைவன் எங்க இருக்கிறார்னு தெரியாமையே நாம நாட்களை கழித்து கொண்டிருக்கிறோம். ஆகாயத்துல இருக்கார், நீரா இருக்கார், நெருப்பா இருக்கார், பஞ்சபூதமா இருக்கிறார் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா சுந்தரர் இறைவனோடு இரண்டர கலந்தவர். அப்ப அந்த அனுபவத்தை இப்படி தேவாரமாக எடுத்து தொடுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை கொஞ்ச நேரம் எல்லா சிந்தனைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு அந்த தேவாரத்தை இப்படி நாம் மனமாற சிந்தித்தால் ஈஸ்வரனை காண்பது திண்ணம். பொன்னார் மேனியனே. பொன் எப்படி ஜொலிக்கிறது! ஒரு பொன்னால ஒரு சின்ன ஒரு கம்மல் போட்டா கூட அந்த முகத்துக்கே ஒரு அழகு வந்துருது. அப்ப இறைவனுடைய ஸ்வரூபமே அந்த தங்கத்தின் நிறம் போல அப்படி ஒரு பொலிவு. அப்ப அதுல ஒரு அணுவை எடுத்து ஒருவன் அணிந்து கொண்டாலும் அவனுடைய இருள் அறியாமை போய்விடும். புலித்தோலை அரைக்கசைத்து ஈஸ்வரன் புலித்தோலின் மீது தவம் செய்வதாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப அந்த புலித்தோல் என்பது எதுவென்றால் அதுதான் ஞானம். அப்ப அந்த ஞானத்திற்கு அதிபதியாக அமர்ந்து பொன் போல ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய தோற்றம். அப்ப இதை காண்பதற்கு ஒருவருக்கு அந்த ஞானக்கண் இல்லாமல் காண முடியுமா? நம்முடைய ஊனக்கண் கொண்டு கண்டால் அது வெறும் பொன்னாகவும் அது வெறும் புலித்தோலாகவும் தெரியும். அப்ப மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே ஜடாமுடி. எப்பேற்பட்ட ஜடாமுடி என்றால் அந்த வேதத்தையே ஜடாமுடியாக தரித்தவர். அப்பேற்பட்ட ஜடாமுடி விளங்குகின்ற கொன்றை மாலை அணிந்தவனே. ஆண்டாள் எப்படி அந்த பூமாலையை பாமாலையாக சூட்டினார், அது போல சூடி கொடுத்த சுடர்கொடி போல இறைவன் சூடிக்கொண்டிருக்கக்கூடிய மாலையானது இந்த வேதத்தால் எழுத்துக்களால் கோர்க்கப்பட்ட மாலை. இதை அடுத்த பாடல் வரியில நம்ம இன்னும் தெளிவா பார்க்கலாம். ஏன்னா இந்த பாடலை நம்ம வெறும் மாலை என்று இருக்கிறது, மேனி என்று இருக்கிறது அப்படின்னு ஒருவர் நினைத்து கொள்ளலாம். ஆனா இதோட சம்பந்தப்பட்ட பாடல் ஒன்று இதோடைய தொடர்ச்சியா நம்ம பார்க்கும்போது அது எப்பேற்பட்ட ஒரு உண்மை பொருத்தம் அப்படின்னு நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அப்ப கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே. ஈசன் எங்கு குடியிருக்கிறாரோ அங்கெல்லாம் ஆலயம் எழுப்பப்படுகிறது. அப்ப நம்ம இதயத்தில் ஈசன் குடியிருந்தால் அதுவும் இப்படி மழப்பாடியாக மாறிவிடும், அதுவும் திருப்பதியாக மாறிவிடும், அதுவும் திருத்தணியாக மாறிவிடும், அதுவும் அண்ணாமலையாக மாறிவிடும். அன்னே உன்னையல்லால் இன்னை யாரை நினைக்கேனே அப்படின்றாங்க.
இந்த வார்த்தையை நம்ம தெளிவா கவனிக்கணும். நினைப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க, கண்டேன்னு சொல்லல. அப்ப பொன்னார் மேனியனை நினைக்கத்தான் முடியும், அறிவு கண்களால் காண முடியும் அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனால அந்த பொன் போன்ற மேனி வேதம் இறைவன் திருமேனி. இப்படி வேதம் இறைவன் திருமேனியாக இருக்கும்போது அதை நினைத்து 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 நம் தேகத்தை இப்படி அழகாக நாமும் மாற்றிக்கொள்ள முடியும். அப்ப இது நினைக்கக்கூடிய மேனி, இது சிந்திக்கக்கூடிய ஒரு திருமேனி, இது அறிவால் காணக்கூடிய ஒரு பொன்னான மேனி. சரி, இப்ப அடுத்த அந்த பாடலுடைய அந்த தொடர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். கண்ணாய் ஏழுலகும் கருத்தாய அர்த்தமுமாய். அப்ப ஏழு உலகு அப்படின்னு சொல்றாங்க. அந்த உலகங்கள்ல இறைவன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா கருத்தாய அர்த்தமுமாய் அப்படின்றாங்க. அப்ப எல்லா உயிர்கட்கும் அறிவாக விளங்கக்கூடியவர் தான் ஈசன். அவை விரும்பப்படுகின்ற பொருளாக இருக்கக்கூடியவர் தான் ஈசன். எப்பேற்பட்ட விரும்பக்கூடிய பொருள்னா இனிய tamil பாடலாக இருக்கக்கூடியவர். அப்ப tamil பாடலாக மட்டுமல்ல, tamil பாடலாகவும் இப்படி ஜொலிக்கக்கூடியவர். எல்லா பொருட்கும் மேலாயும் உள்ள மேலான ஒளி போன்றவர். அப்ப அப்பேற்பட்ட அருட்பெரும் ஜோதியானவர். அந்த அறிவு ஜோதியை, அறிவு மாணிக்கத்தை அறிவு கொண்டுதானே இப்படி அடைய முடியும். நிலம் நிறைந்த பூஞ்சோலைகள் சூழ்ந்த அந்த மன்னார் பூம்பொழில் சூழ் மலம் பாடியுள் மாணிக்கமே. அப்ப நம்ம மனதில் நல்ல எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்ளும் போது நம்முடைய இதயம் இப்படி அந்த பூ போன்ற மென்மையான நறுமணமுடைய அந்த சோலை போல மாறிவிடுகிறது. அந்த சோலையில் நாம் கூப்பிடு நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஈசன் ஓடி வந்து இப்படி பொன்னார் மேனியனே அப்படின்னு கூப்பிட்டவுடன் நம் இதயத்தில் வந்து அமர்ந்து கொள்வார், நம் நினைவில் அமர்ந்து கொள்வார், நம்மை வழிநடத்துவார், நம் வாழ்வை இனிமையாக மாற்றி விடுவார். ஒரு பேயை ஒரு தீபச்சுடராக ஒளியாக மாற்றி விடுவார். அப்பேற்பட்ட ஒரு மாற்றம் இறைவன் இறைவன் ஒருவனால் தான் நமக்கு கொடுக்க முடியும். அதான் பிறவியை ஒழிக்கக்கூடிய அந்த வரம் ஈசனிடத்தில் தானே கிடைக்கும். அப்ப ஈசன் சொல்படி ஒருவன் அசைந்தால் அந்த வாழ்வில் அந்த பிறவியை தொலைத்து நல்ல கதிநிலை அடைய முடியும். அப்ப உயிர் போ பிரிந்த பிறகு இந்த முயற்சி எடுக்க முடியுமா? நாம் வாழும் காலத்தில் கிடைக்கும் நேரத்தை ஈசனை பற்றி சிந்தனை செய்தால் நிச்சயமாக ஒருவனுடைய அறிவு துலங்கும், அது மேம்பாடடையும். அது இப்படி அமைதியான ஒரு நிலையில் ஈசனை பற்றி போற்றி அது புகழும். அப்பேற்பட்ட ஒரு தன்மை வாய்ந்தவர் தான் ஈசன். அப்ப நமக்கு யார் ஈசன் என்றால் தலைவன். அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அப்ப நாம யாரை நினைக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கணும். அப்ப யார் யார் மேலேயோ நம்முடைய நம்முடையவங்க அப்படின்ற எதிர்பார்ப்பை வைத்து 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 நாம் ஏமாந்து போனதுதான் மிச்சம். அப்ப நமக்கு தலைவன், ஆண்டாளுக்கு தலைவன் கண்ணனாக இருக்கும்போது, அந்த பார்வதிக்கு தலைவன் சிவபெருமானாக இருக்கும்போது, நமக்கு மட்டும் தலைவன் இந்த உலகத்தில் தோன்றியவனாக இருக்க முடியுமா? அந்த உலகத்தில் தோன்றிய அற்புதமானவரான ஈசன் தானே நமக்கு தலைவன். அப்ப ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜீவான்மா பெண் தன்மை வாய்ந்தது. உலகத்தில் இறைவன் ஒருவனுக்குத்தான் ஆண் என்ற தன்மை உண்டு. அப்ப அந்த ஆண் என்ற தன்மை எப்பேற்பட்டதுன்னா நிலையான பொருள். அதில் அதுல வந்து எப்போதும் சஞ்சலங்கள் ஏற்படுவதில்லை. அதனாலதான் ஆண்மை அப்படின்னா அப்படி ஒரு பெருமையான ஒரு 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 நிலை. ஆனா அதை நாம தவறா புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆண் பெண் என்று இருபாலர்ன்னு நினைச்சு நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்ப பரமாத்மா என்பவர் ஆண் தன்மை கொண்டவர், ஜீவாத்மா அனைத்துமே பெண் தன்மை கொண்டது. ஏன்னா அவரை சார்ந்து வாழ்ந்தால் வாழ்வு, அவரை சென்றடையவில்லை என்றால் தாழ்வு தாழ்வு தாழ்வு. இதை புரிந்து கொண்டு நாம் நம் அறிவை ஈசனிடத்தில் செலுத்தி நற்பண்புகளை வளர்த்து கொண்டு, நல் ஒழுக்கத்தை வளர்த்து கொண்டு, வினை என்னும் தீர்க்க முடியாத பாவ ஜுவாலை அந்த கடலிலிருந்து ஒருவனால் தப்பித்து வெளியேற வேண்டுமென்றால் ஈசன் கை கொடுத்தால்தான், இப்படி அறிவு கை கொடுத்தால்தான் அது சாத்தியம். இது இந்த அடிமையினுடைய சுபானுபவம். நன்றி மறப்பது நன்றன்று. அப்ப காகுத்தன் அப்பா அவர்கள் இந்த வேதக்கலையை எனக்கு பயிற்றுவிக்க இல்லை என்றால் நானும் எப்படி இருந்திருப்பேன் என்று சொல்லவே முடியாது. ஆகவே இந்த வேதக்கலை எனக்கு பயிற்றுவித்த அப்பா காகுத்தன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். சொர்க்க திருவாசலாகிய வேத வாசகங்கள் மீண்டும் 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 தொடரும்.